தென்னிந்திய முதல்வரை அழைக்கும் ஸ்டாலின் போட்ட திட்டமெல்லாம் வேஸ்ட், பரபரப்பாகும் அறிவாலயம். இந்தியாவில் மக்கள் தொகையின் அடிப்படையில் நாடாளுமன்றம் மற்றும் மாநில சட்டமன்ற இடங்களை குறைப்பதாக மத்திய அரசு முயற்சிக்க இருப்பதாக தமிழகத்தில் மாநில அரசு கடும் எதிர்ப்பை தெரிவித்து சமீபத்தில் அனைத்துக் கட்சி கூட்டத்தை தொடங்கி முக்கிய தீர்மானங்கள் எல்லாம் நிறைவேற்றி வந்தனர். ஆனால் மத்திய அரசு தரப்பிலிருந்து உள்துறை அமைச்சர் AmitShah தொகுதி மறுசீரமைப்பு குறித்து எந்த ஒரு முடிவும் எடுக்கப்படவில்லை என்று தெரிவித்தார். ஆனால் ஆளும் திமுக தரப்பிலிருந்து எதிர்ப்பை வெளிப்படுத்தி வருகின்றனர். துணை முதலமைச்சரான UdhayanidhiStalin தொகுதி மறுசீரமைப்பு மற்றும் புதிய கல்விக் கொள்கையை மாநில அரசு ஏற்றுக்கொள்ளாததால் அமலாக்கத்துறை கொண்டு ரெய்டு நடத்தப்படுவதாகவும் தெரிவித்தார். அவரைத் தொடர்ந்து மக்கள் தொகை அடிப்படையில்தான் எம்பி சீட் வரும் என்றால் ஜிஎஸ்டியும் மக்கள் தொகை அடிப்படையில் வாங்கிக் கொள்வார்களா என மத்திய அரசுக்கு சபாநாயகர் அப்பாவு கேள்வி எழுப்பினார். ஸ்டாலின் தரப்பிலிருந்து வரும் 12ஆம் தேதி மத்திய அரசுக்கு எதிராக கண்டன பொதுக்கூட்டம் நடத்தப்படும் என தெரிவித்தார். அதில் தொகுதி மறுசீரமைப்பு, ஹிந்தி திணிப்பை கண்டித்து மக்களிடம் எடுத்துக் கூறும் விதமாக தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் என்னும் தலைப்பில் மாநிலம் முழுவதும் கண்டன பொதுக்கூட்டங்கள் நடத்தப்படும் என திமுக அறிவித்துள்ளது. அதனைத் தொடர்ந்து தென்மாநில முதலமைச்சருக்கு ஸ்டாலின் கடிதம் எழுதி ஒன்றிணைந்து செயல்பட வேண்டுகோள் விடுத்துள்ளார். அதில் நம் நாட்டின் எதிர்காலத்தை வடிவமைப்பதில் நம்மை போன்ற மாநில அரசுகளின் உரிமையை நிரந்தரமாக குறைக்கக்கூடிய அச்சுறுத்தலை எதிர்கொண்டுள்ளோம். இதற்காக அனைத்து மாநிலத்தையும் ஒன்றிணைத்து கூட்டுக்குழு அமைத்து செயல்பட வேண்டிய நேரம் என்றும் மார்ச் 22ஆம் தேதி அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். தெற்கில் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா மற்றும் கர்நாடகா, கிழக்கில் மேற்கு வங்கம் மற்றும் ஒடிஷா, வடக்கில் பஞ்சாப் ஆகியவற்றை உள்ளடக்கிய கூட்டு நடவடிக்கை குழுவில் சேர தங்களின் முறையான ஒப்புதல் வேண்டும் என தெரிவித்துள்ளார். இதனால் மத்திய அரசு முழுமையாக எந்த ஒரு திட்டத்தையும் அறிவிக்காத போது ஸ்டாலின் மட்டும் ஏன் இவ்வளவு முனைப்பு காட்டுகிறார் என்றால் தமிழகத்தில் நடக்கும் அவலத்தை திசை திருப்பவே இப்படி செய்கிறார். இதெல்லாம் மக்களிடம் கை கொடுக்காது, வரும் தேர்தலில் இது நிச்சயம் பிரதிபலிக்காது என்ற வாதத்தை முன்வைக்கின்றனர் அரசியல் பார்வையாளர்கள். மேலும் Annamalai திமுக எடுக்கும் பொய் பிரச்சாரத்தை உடைத்து வருகிறார். இவர்கள் என்னதான் நாடகம் போட்டாலும் இங்கே எடுபடாது, கண்டிப்பாக மக்கள் திருப்பி கொடுப்பார்கள், அறிவாலயம் போடும் பிளான் எல்லாம் முறிக்கப்படும் என்றே சொல்லப்படுகிறது. மத்திய அரசு தமிழக மக்களுக்கு கொடுக்கும் சிறப்பு திட்டத்தை மாநில அரசு தடுத்து வருகின்றது. இதெல்லாம் மக்கள் நன்றாக தெரிந்து கொண்டனர் என்றும் இனியும் வெளிவேஷம் போடுவது ஏற்றுக்கொள்ள முடியாது என்றே கூறப்படுகிறது.